வணக்கம் மகளே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் MYV3ADS பற்றின மகிழ்ச்சியான செய்தியை தான் பார்க்க போகிறோம். நேற்றைய தினம் 7/4/2024 MYV3ADS உறுப்பினர்கள் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவுமே சிரமத்துக்கு உள்ளாயிருப்பீங்க. ரொம்பவுமே வந்துட்டு ஒரு சிலர்லாம் கவலைப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பயந்துட்டும் ஒரு சிலர் இருந்திருப்பீங்க. அதுக்கு காரணம் இந்த வெளியில் நெகட்டிவாக தவறாக பேசுகிறவங்க தான். கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், இதோட எம்டி ஓடிட்டார், அப்படி இப்படின்னு என்னென்னமோ கதை கட்ட முடியுமோ அதெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆப்பு கொஞ்சம் நேரம் ஒர்க் ஆகலைன்னா. ஸோ வழக்கமாக நம்மளுடைய கம்பெனியில் ஆப் அப்டேஷன் நடந்தால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நம்ம ஆப்புன்னு இல்லை, எந்த ஆப் அப்டேஷன் நடந்தாலும் அந்த பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். ரீசெண்டாக வந்துட்டு ஸோ இன்ஸ்டாகிராம் கூட அந்த மாதிரி நடந்துச்சு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. ஸோ அதுக்கெல்லாம் வந்து யாரும் கவலையும் பட வேண்டாம், பயமும் பட வேண்டாம். நமக்கு ஒரு நாள் வருமானம் கூட லாஸ் ஆகக்கூடாதுங்கிறக்காக நிறுவனம் வந்துட்டு எல்லா முயற்சிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் நம்ம ஆப் வந்து நல்ல முறையாக இன்னும் வேறு லெவலில் அப்டேஷன் பண்ணி கொண்டு வர போகிறாங்க. ஸோ நேற்று நிறையா பேர் வந்து ரொம்ப சிரமப்பட்ட காரணத்தினால இன்றைக்கி ஒரே கேப்சாவில் முழு வருமானத்தை கொடுக்குறாங்க. நீங்கள் வந்துட்டு சீலிங் 1800 வச்சுருந்தாலும் ஒரே கேப்சாவில் டைப் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுடைய சீலிங் எவ்வளவோ அதை வந்துட்டு ஒரே கேப்சாவில் கிடைக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. இதுக்கு நம்ம நிறுவனத்துக்கிட்ட நன்றி தான் சொல்லணும். ஸோ ரொம்பவுமே வந்துட்டு நல்ல விஷயத்த செஞ்சுருக்காங்க. இப்போது நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இதே போல் வந்துட்டு அப்டேஷன் முடிகிற வரைக்கும் ஒரே கேப்சாவில் முழு வருமானத்தை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருக்கீங்க. அதுவும் வந்துட்டு ஒரு ஏற்கக்கூடிய விஷயந்தான். ஆனால் கம்பெனி சைடு அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கங்கிறத பொறுமையாக பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போது ஒரு சிலர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த ஒரே கேப்சாவில் முழு வருமானம் கொடுக்குறாங்களே, இது இன்னும் எத்தனை நாள் தொடரும் அப்படின்னு கேட்குறீங்க. அது சார்ந்த அப்டேட் இன்னும் எதுவும் கிடைக்கல. மேக்ஸிமம் நாளைக்கும் இதே போல் ஒரே கேப்சாவில் முழு வருமானம் கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஆப்பில் இன்னும் ஒரு சில எரர் காமிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு வேளை எரர் காமிச்சுன்னா ஆப் அன்இன்ஸ்டால் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள். கிளியர் கேட்சி கிளியர் டேட்டா கொடுத்து பாருங்கள். ஸோ நம்ம வழக்கமாக சொல்கிற விஷயங்களை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஆப்பை ஓப்பன் பண்ணி வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலருக்கு 2-3 முறை கூட வீடியோ வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் இருக்கீங்க. உங்கள் சைடு இன்டர்நெட் கனெக்ஷன் கம்மியாக இருந்தாலும் ஏதாச்சும் பிரச்சனை ஏற்படும். அதெல்லாம் வந்துட்டு கிளியர் பண்ணிவிட்டு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு ஒரே கேப்சாவில் நீங்கள் உங்களுடைய முழு வருமானத்தையும் இன்றைக்கி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவும் ஒரு நல்ல வாய்ப்புன்னு சொல்லலாம். இன்றைக்கி டாஸ்க் முடிக்கிற நேரத்தை வந்துட்டு முடிஞ்சால் உங்களால் 4-5 பேர்கிட்ட வந்துட்டு இன்றைக்கி OMID போடலாம், முயற்சி செய்யலாம். ஸோ இந்த நேரத்தை அதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஃப்யூச்சரில் பெரிய வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.